வணக்கம், welcome back to Jas Tamil YouTuber. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது, நம்ம எல்லாருக்குமே தெரியும் தானம் பண்ணுறது அப்படிங்கிறது எவ்வளோ ஒரு நல்ல விஷயம் அப்படிங்கிறது. நமக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மமும் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய சாஸ்திரத்தில் பார்த்திங்கன்னா சில நேரங்களுக்கு அப்புறம் சில பொருட்களை நம்ம யாருக்குமே தானம் தரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நம்ம கண்டிப்பாக தவறாமல் கடைப்பிடிக்கணும். அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை நம்ம தப்பி தவறி கூட யாருக்குமே தானமாக தரக்கூடாது. அது மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது போயிடும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தொடர்ந்து பதிவை பாருங்கள். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு aanmeegam சம்மந்தப்பட்ட தகவல்கள் பிடிக்கும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பதிவுக்குள்ளார போகலாம். முதல்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமைக்கக்கூடிய சமையல் பாத்திரத்தை யாருக்குமே நம்ம தானம் செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் தான் மகாவிஷ்ணு வாசம் செய்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதனால தான் அந்த பாத்திரத்தை நம்ம யாருக்குமே தானம் செய்யக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் நம்ம பயன்படுத்தக்கூடிய எல்லா பாத்திரத்தையுமே நம்ம எப்போதுமே சுத்தமாக பராமரிக்கணும். இது மாதிரி இருக்கிறப்ப வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒரு சில பேர் வீட்டில் வச்சிருக்கக்கூடிய பாத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நிறையவே கரைகள் படிஞ்சிருக்கும். அது மாதிரி வச்சுக்காம சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டை சுத்தம் செய்யறதுக்காக பயன்படுத்தக்கூடிய துடப்பம் மற்றும் முறத்தை நம்ம யாருக்குமே தானமாக தரக்கூடாது. சுத்தம் செய்யறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமிக்கு பிடித்தமான பொருட்கள். எந்த ஒரு வீடு சுத்தமாக நறுமணத்தோடு இருக்குதோ அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அதனால துடப்பம் மற்றும் முறத்தை யாருக்குமே தானம் தரவே தராதீங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் 6 மணிக்கு மேலே வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்யக்கூடாது. என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி, உப்பு, பால் இந்த மாதிரி பொருட்களை நம்ம யாருக்குமே தானம் தரக்கூடாது. எப்போ தரக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயங்காலம் 6 மணிக்கு மேலே. ஒருவேளை யாருக்காவது இந்த பொருட்கள் ரொம்ப அவசியமாக தேவைப்படக்கூடிய நேரத்தில் வந்து கேட்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு நீங்கள் அதை தர விரும்புகிறீங்க அப்படின்னா குறைஞ்ச அளவு பணத்தை வாங்கிக்கிட்டாது அவங்களுக்கு நீங்கள் அதை தானம் தரலாம். பணம் வாங்காமல் தானம் தரவே தராதீங்க. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தங்க நகைகளை யாருக்கும் நம்ம தானமாக தரக்கூடாது. தங்க நகையில் மகாவிஷ்ணு, குபேரர், லக்ஷ்மி தேவி இவங்க எல்லாமே வாசம் செய்கிறாங்க. அதுவும் திருமணமான பெண்கள் பார்த்தீங்கன்னா அவங்க பயன்படுத்தக்கூடிய தங்க நகைகளை யாருக்குமே தானம் செய்யக்கூடாது. நீங்கள் தானம் செஞ்சீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஐஸ்வர்யம் குறைஞ்சிடும். அதனால் இந்த பொருட்களை யார் வந்து கேட்டாலும் கண்டிப்பாக தானம் தரவே தராதீங்க. உங்களுக்கு இந்த பதிவு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் அந்த பதிவை லைக் பண்ணுறது மூலிமா எனக்குமே அடுத்தடுத்த பதிவுகள் தரதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஊக்கத்தை தரும். நன்றி, வணக்கம்.